திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய பதினேழாவது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய பனிரெண்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. இருப்பு அறம் குறைத்திடும் எகவேலுடை பொறுப்பர் அங்கு உணர்வுற புதல்விதன்மிசை விருப்பு அரங்கு அமரிடை விளங்கக் காட்டிய திருப்பரம் குன்று அமர் சேயை போற்றுவாம். இருப்பு அறம் குறைத்திடும் எகவேலுடை பொறுப்பர், இரும்பினால் செய்யப்பட்ட அந்த அறத்தினால் கூர்மையாக்கப்பட்ட வேலை உடைய மலைவாழ் குறவர்கள் குறவர்கள் அங்கு உணர்வுற புதல்வி தன்மிசை விருப்பு, அங்கு அவர்களெல்லாம் உணரும்படியாக அந்த குறவர்களினுடைய மகளாகிய வள்ளியிடம் தன்னுடைய விருப்பத்தை, அந்த வள்ளியிடம் தான் கொண்டிருக்கக்கூடிய அன்பை, விருப்பத்தை, ஆதலை அரங்கு அமரடை விளங்க காட்டிய, அங்கு எவரும் தெரிந்து கொள்ளும்படியாக காட்டிய திருப்பரம் குன்றமர் சேயை போற்றுவாம். திருப்பரங்குன்றத்திலே விற்றிருக்கக்கூடிய சேயாக விளங்குகின்ற சுப்பிரமணிய பெருமானை, முருகப்பெருமானை போற்றி வணங்குகின்றோம் என்று சொல்லி புராணத்தை தொடர்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.